சத்தம் சத்தத்துக்கு அங்கே அடிச்சுன்னு இருக்கிறாங்க போல.
ஓ!
அவர் ஃபோனில் நிற்கிறார்.
ம்.
ஓ, தெரியும் தெரியும். நான் நினைச்சேன் என்னன்னா, எங்களுக்கும் வாணி எங்களை வீட்டுக்கு கீழேயும் அந்த கல்லுகள் எல்லாம் மாத்துறார்கள் எங்களை பக்கத்துல. அப்ப அதாக்கு மண்டு போட்டு தான் நான் மியூட் பண்ணி போட்டு பார்த்தேன். அங்க சத்தம் இங்க வரே இல்லை.
உங்களுக்கு மேல வீட்டுல வேலை செய்யறாங்க. மேல
ஆ அதுதானோ!
ஆஹ் அதுதான் சத்தம்.
வேலை செய்யறாங்க, அதான் பக்கத்து வீட்டுல.
மேலே சத்தம் தானா?
ம்.
ஆ, இந்த நாளுக்கான பாம்பு பொருட்சொல் வாங்கோ. வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய பாமுக பொருத்தில் செவ்வாய்க்கிழமைக்குரியது எனது ஆக்கம் ஐயாயிரத்தி முப்பத்தி ஒன்று. சறுக்கு சறுக்கு சறுக்கு. சிறு பிள்ளைகள் விளையாட்டு பூங்காவிலிருந்து சறுக்கி விளைவார் விழுவார்கள் விளையாடுவார்கள். இந்த சறுக்குன்னு ஒரு ஒன்று இருக்குது, அதில் இருந்து மேலே இருந்து கீழே வருவார்கள் சறுக்கி கொண்டு.
பார்க்கலாம்.
நாங்களும் சில நேரம் அதில் ஏறி விளையாடி இருக்கிறோம். சறுக்கு மரத்தில் கிரீஸ் பூசினபடி இளையோர் ஒரு கொண்டாட்டங்களை ஏறி வழுக்கி ஏறி பரிசு பெற விழுந்து விழுந்து ஏறி ஏறி வழுக்கி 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 ஏறி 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 இப்போதண்டு கடைசியாக ஒரு தடவை பரிசு பெறுவார். சறுக்கி யானைக்கும் அடி சறுக்கும் என்பது சறுக்கி விழுவது போல ஆனைக்கும் எப்பயும் நடந்தாலும் அதுக்கு ஆனைக்கும் அடி சறுக்குமா சறுக்கு. ஐ அந்த அந்த சறுக்கு ஐஸ் நிலையத்தில் ஐஸ் படிந்த நிலத்தில் படிந்திருந்தபடியால் நானும் சறுக்கி விழுந்து எழும்பினேன். சறுக்கு பனியில் பனியில் சறுக்கு விளையாட்டுகளும் விளையாடுவார்கள். அதிகமாக சுவிட்சர்லாந்தில் இந்த விசேஷமாக இதை செய்கிறார்கள். கனடாவிலும் இருக்கின்றது இந்த ச பனி சறுக்கு விளையாடுறேன்னு சொல்லி பனியில் சறுக்கு விளையாடுறது சுவிட்சர்லாந்திலும் கனடாவிலும் முக்கியமாக செய்கிறார்கள்.
ஆமாம், பனி பனீர் சரக்கு விளையாட்டு.
அதை சிறப்பாக அதிக பேர் போகிறவர்கள். அவ்வளோதான் மணி நான் சறுக்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
கம்மாணி.
நேவிஸ் பிலிப் சார், நீங்கள் மியூட்டாக ப்ளீஸ் எடுத்துட்டு பேசுங்கோ.
இப்ப மேல சத்தம் கேட்கறதால தான் ஓ பண்ணி ஓ பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். பாமுக உறவுகளுக்கும் திருநடாமகனர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறிச்சொல் என்று சறுக்கு சறுக்கு. என்னுடைய சறுக்கு ஆயிரத்தி நூற்றி அறுபது ஆகிறது. நானும் காலையில் சறுக்கி விழுந்து விட்டேன் என்று சொல்லிக்கொண்டு, யானைக்கும் கூட அடி சறுக்கும் என்று சொல்லுவார்கள். ஒரு பழமொழி இருக்கிறது. அந்த பெரிய யானைக்கும் அடி சறுக்குமா. மற்றது இந்த சறுக்கு மரம் ஏறி பணம் பொதி எடுக்கும் விளையாட்டு பார்ப்பதற்கு மிகவும் வேடிக்கையாக இருக்கும். ஏறுவார்கள், சறுக்கி கொண்டு கீழே வந்து விடுவார்கள்.
வழுக்கு மரம் சறுக்கு மரம் ரெண்டும் சொல்லுவார்கள்.
வழுக்கு மரத்தில் வழுக்கு மரம் ஏறி வழுக்கிறது.
ம்
மற்றது உறைந்த பனிகளுக்கும் பனி பனிப்பகுதிகளுக்கு சென்று பனியில் சறுக்கி விளையாடுதல் பிரபல்யமான விளையாட்டுகளில் ஒன்றாக இருக்கிறது. இங்குள்ள மக்கள் இந்த இங்குள்ள மக்கள் எல்லோரும் அந்த பனிக்காலத்தில் சறுக்கு விளையாட்டுக்கு அந்த இடங்களுக்கு போய் விடுவார்கள். சறுக்கு விளையாட்டு. மற்றது ஒன்று விளையாட்டு வந்து படிப்படியாக முன்னேறினாலும் ஒரு நாள் சர்ரென்று சறுக்கி விடுவோம் நாங்கள். படிப்படியாக முன்னேறி கொண்டு போனாலும் சறுக்கி சர்ரென்று சறுக்கி கீழே வந்துடுவோம். தக்கை பலகையை வைத்து சீறி வரும் கடல் அலையிலும் சறுக்கி விளையாடுவார்கள். கடல் அலைகள்லையும் அந்த சறுக்கி விளையாடுற விளையாட்டுகள் இருக்கிறது. இந்த குழந்தை பூ குழந்தைகளின் பூங்காவில் சறுக்கு விளையாட்டுகள் இருக்கும். குழந்தைகளுக்கு அது மிகவும் பிடிக்க பிடித்தமான ஒரு விளையாட்டு. ஏறி அப்படியே ஏறி போய் சறுக்கிக்கொண்டு கீழே வர்றது விளையாட்டாக இருப்பார்கள். வாழ்க்கையில் சறுக்கி விழுந்தவர்களும் இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் மணி. இனி என்ன வேற சரக்குகள் ஒன்று இல்லை. எனக்கும் இங்க சொல்லத்தான் நாங்களும் பதிலையில் இருக்கும் பொழுது அந்த கரத்தையில விறகுகளை அடுக்கி விட்டுட்டு சறுக்கி கொண்டு வாரது, அதை இந்த வழுக்கி கொண்டு வாரத்துக்காக அதை வச்சு போட்டு தள்ளி கொண்டு ஓடியாடுறது. அதுவும் மற்றது எல்லாம் சரக்குகள் எல்லாம் வந்துட்டுது. எனக்கும் விண்டர் வந்ததென்றால் பயம். என்றால் மூன்று நாலு மூன்று நாலு தடவை நான் விழுந்துட்டேன். மூன்று தடவை சைக்கிளில் வந்து ஒரு தடவை மோட்டார் சைக்கிளில் ரெண்டு பேரும் வழுக்கிறது.
ம். வலிக்கிறோம். ஆமாம். ம் ம்.
அந்த சரக்கு தான். மற்ற எல்லாம் வந்துட்டுது. சரக்கு சரக்கு
நன்றி.
உற்சா வணக்கம்.
ஆனைக்கு ஆனைக்கு அடி சறுக்கணும்னா பூனைக்கும் அடி சறுக்குங்க.
பூனைக்கு அடி சறுக்கு, அதாவது சின்னன் தானே, யானை தான். யானைக்கு அடி சறுக்குனா எப்படி இருக்கும்?
இல்லை, ஆனால் ஆனைக்கு அடி சறுக்கு பண்ணுறத உண்மையான பொருள் என்னது?
நாங்களே ஆனைக்கும் அடி சறுக்கிறான் பூனை.
ஆ?
ஆ
உண்மையான பொருள் என்னது ஆனைக்கு அடி சறுக்கும்?
அல்ல ஆள் மொத்தம் தானே அந்த இது சொன்னாலும்
இல்லை இல்லை, அது கெஸ்ஸிங்கில் சொல்கிறீங்க.
ஆனைக்கு ஆனைக்கு அடி சறுக்குனா
உண்மை பொருள் என்னடா அறிஞ்சு பிடிங்க.
தெரியும்.
ஆனைக்கு அடி சறுக்குனா அது எப்படி இருக்கும் என்ன விழுந்தா? அது ஒரு பழமொழி தான் போல, ஆனைக்கு கூட அடி சறுக்கும்னு சொல்லி.
இல்லை, அது அது வேற ஒரு பொருள் இருக்குது, தேடி பிடிங்க.
ஓ அதான்
அது வேற பொருள்கள் இருக்குமா?
அப்படித்தான் வேறையாத்தான் இருக்கும்.
அதான். ம்.
அப்படி ஏன்னா ஆனைக்கு சறுக்கிற, பூனைக்கு சறுக்காது, நாய்க்கு சறுக்காது, எல்லாருக்கும் சறுக்கும். அது ஆனையை சொல்கிறபடியினாலே ஏதோ பொருள் அதுக்குள்ள இருக்குது, தேடி பிடிங்கோ.
அதத்தான் நான் கேட்டேன்.
தர்ஜினி வாங்கோ.
ஆம், உற்சாக வணக்கம் வணக்கம். நானும் நிறைய சரக்குகள் அறிந்து கொண்டேன்.
வணக்கம்.
எனக்கு ஒரு கேள்வி வணக்கம். அந்த சரக்கி சரக்கீஸ்ன்னு சொல்லி விளையாடுவோம் அல்ல, அதுக்கு என்ன பேர் உண்மைக்கும்?
அதான் பார்க்கல,
ஓ, அது சரக்கி சரக்கீஸ் தானே சொல்லுவோம் என்ன நாங்கள்.
சறுக்கு சண்டை சொல்கிறது.
ஆமா.
இங்கிலீஷில் வேறு பேர் அது, நாங்கள் தமிழில் சறுக்கு சண்டை சொல்கிறது.
ஆ, வேற பேர். ஆனா நாங்கள் அது சரக்கீஸ்ன்னு தான் சொல்லுவோம். ஆஹ் அதுதான் எனக்கு இது அதுக்கு என்ன தமிழ் பேருன்னு தெ- தமிழ்ல அதுக்கு என்னன்னு தெரியல. அது சரக்கீஸ்ன்னு சொல்லுவோம். கி இஸ் போட்டு சொல்லுவோம் சரக்கீஸ்
இல்லை, அது நாங்களா சொல்கிறது.
சொல்றது. ஆனா அதுக்கு ஓ, அந்த அதுக்கு வேற ஒரு பேர் தான் இருக்குது.
அப்படி இல்லை சறுக்கி சண்டை.
அதுக்கும் எனக்கு அறிய விருப்பம். ஒரு முறை அறிந்தால் எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டபடி என்று அறிந்து கொண்டேன்.
ம்.
சரக்கு எனக்கு வேறு சரக்கு தெரியல மணிக்க. மற்ற இவர்கள் சொன்ன சரக்கு தான் நினைவில் வந்தது. ஆ, நன்றி.
வாணி
Vaani NadaMohan.
நன்றி. ஓ, பத்மினி அவர்கள் சொல்லுங்க.
வாணி
ஆஹ் Vaani NadaMohan, இது வந்து நான் தமிழ் இதுல பார்த்தேன்.
ஓ.
ஆஹ் அந்த ச- ஆனையும் அடி சறுக்கும் என்ற பழமொழி சரியான பொருள் வந்து யானையின் கால்கள் தூண் போல் இருப்பதால் பூமியில் நிலையாக நிற்கும் தன்மை கொண்டதா. அப்படி இருந்தும் அதன் பாத பாத அடிசறுக்கும் வாய்ப்பு நேரிடும் பட்சத்தில் அது கீழே விழும். அப்படியே ஞானிகளும் சிறு புத்தி ஈனத்தால் தவற வாய்ப்புண்டு. உலகம்தான் கிடக்கு.
அப்ப ஒருவன் என்னதான் வாணி யானைன்ற பலங்கொண்டு இருந்து மேல மேல உயர்ந்தாலும் அவனுக்கு இறங்குற வாய்ப்பும் இருக்குது.
ஆ சரியா, ஓகே.
அதை உணர்த்துறதுதான் அந்த பழமொழி. என்ன இப்ப எந்த பெரிய அறிவாளியா இருந்தா கூட சில சமயங்களில
இருந்தாலும் ஒரு தவறு விடுவார். தவறு விடுற சந்தர்ப்பம் அவருக்கும் இருக்கும்.
அவருக்கும் இருக்கும். அதான் சில சமயத்துல அறிவாளி கூட தடுமாற்றத்துல சில நேரங்கள்ல தவறு விழுவது உண்டு.
இருக்கு. சரியா, நன்றி நன்றி.
ஆமா.
அந்த மட்டக்களப்பில வாணிமோகன் சில ந- அஹ் ஊர்கள்ல இந்த யானை வார வருது பேருந்து அதுல என்ன வந்து கொடி மாதிரி காட்டி தகரங்கள் கட்டி விடினா அந்த யானைன்ற அந்த அளவுக்கு போல வந்தா சத்தம் கேட்குமண்டு.
ம் அங்கே பெருந்தொல்லையாக தான் இருக்குது மட்டக்களப்பு பக்கத்தில் யானை.
ஓ, அது அந்த அப்பா அந்த ஒரு உங்களுக்கு குழி வேணுமெண்டா யானைன்ற காலை கொண்டு வச்சு விட்டா அவ்வளவு பெரிய குழிய ஒரு கால் வைக்க புதையுது அப்படின்னா ஈரத்தன்மை உள்ள இடத்துல.
ம் ம் பாவம் வயல்கள், தோட்டங்கள், வீட்டுக்குள்ளே வாழை மரங்கள் எல்லாத்தையும் அழிச்சு அழிச்சு என்ன.
ஓ, எல்லாம் எல்லாம் அழிச்சு நெல்லை கூடவாம். ஆஹ் சில அந்த அ, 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 அறுக்கையில்லா வழியை இழுத்து கொண்டு போய் ஆஹ் இரண்டி போட்டு போகுதா.
ம் ம் அப்படி ஒரு பலம் வாய்ந்தது அது.
சரி வாணி,
ஆ
அதுதானே பார்க்க க- நாங்க கடை இல்ல, முந்தி நான் யாழ்ப்பாணத்திலேயே கண்டேன்.
இல்லை, அது ரோட்ல எல்லாம் தெரியுது என்ன அங்கே?
அங்க சுண்டுகிளியில இருக்கேக்க ஒரு ஆள் யானைய கொண்டு போகுது வாணிமோகன். ஆனா உண்மையில சட்டப்படி அஹ், தனியார் வீடு வழியே வச்சிருக்கலாமா, இல்லாட்டி எங்க கொண்டு போகணும்னு தெரியல.
அவர் எங்கேயும் மேய்ச்சிட்டு போவார்.
ஓ.
மற்றது இப்போ ஊர் கிணத்து கிணறை சுற்றி பாசுகள் இருக்கும் நிறைய. சில நேரம் அது
ம்.
அதுல வழுக்கி விழுகும்.
அது எப்போ பார்த்தாலும் படிக்க படிக்க அதில் விடுற வேலை கிளிப்பண்ணாட்டா அப்படியே ப படிஞ்சிடும் என்ன அது
ம்,
தண்ணி தண்ணி வாளியோட விழுந்ததும் இருக்குது.
ம்.
தண்ணிவாளி. மற்ற அந்த சேத்து பகுதிகள் இருக்குது தானே, களி அதுகள் அப்படி மழை நேரங்களில்
ம்.
மண்குடத்தோட போனா மண்குடத்தோட போனா நினைச்சு பாருங்க, மண்குடத்தோட போனா அந்த வழுக்கல்ல விழுந்தா எப்படி இருக்கும்?
டார அப்படி விழுறது இது இருந்தது. ஆ சறுக்கு மரம் ஏறுறது இப்போ கோயில் திருவிழாக்களில் அப்பத்திய காலங்கள் சித்திரை அதுகளில் சறுக்கு மரம், வழுக்கு மரம், சறுக்கு மரம்னு சொல்வார்கள்.
மண்குடத்தோட. அது முஸ்வாட்டிகள். அந்த விளையாட்டு பார்க்க முஸ்வாட்டியா சரியான
அது ஒரு போட்டியாக வைப்பார்கள்.
ஆமா ஆமா.
சரியான மகிழ்ச்சியா இருக்கும். அந்த விளையாட்டு பார்க்க.
மேலுக்கு மேலுக்கு உண்டை கட்டி போட்டு அதை கொண்டே அதை அப்படி எடுக்கணும் என்ன.
அந்த பணம் முடிச்சா எடுக்கணும். அது வழுக்க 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 அது வழுக்கி வழுக்கி கீழே சர்ற சர்ன்னு கீழே வந்துருவாங்க.
ஆ
ஏற
அது அந்த கிரீஸ் மாதிரி ஏதோ அது வாழை இது மாதிரி அது பூசி விடுறாக்கும் என்ன.
ம். போட்டுத்தான் பூசித்தான். மரத்திலையும் பூசுவார்கள், இவர்களுக்கும் பூசி விடுவார்கள்.
ஆ
ஓ.
இவர்களுக்கும் பூசி விடுவாங்க. அப்ப ஏற ஏற அது வழுக்கி வழுக்கி வரும். சரியான சிரிப்பான விளையாட்டு.
அது இப்போ இப்போ காட்டுகிறார்கள் எப்படி என்றால், கீழே ஒரு ஆள் பிடிக்க, அப்படி அவருக்கு மேலே ஒரு ஆள் பிடிக்க, அவருக்கு மேலே இன்னொரு ஆள் பிடிக்க, அப்படி இப்போ காட்டி மேலே போகிற மாதிரி காட்டு.
ஆனா இப்ப வாணி இப்ப கன பேர் ஏறின பிறகு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நல்ல ஐடியா அது.
இல்ல அதோட ஏற ஏற வழுக்கி கீழே வந்துடுவினம். அப்ப வழுக்க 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 அந்த கிரீஸ் வ- வெளியே வந்துடும்.
அதுக்காக தான் ஒரு ஆள் கட்டிப்பிடிக்க மரத்தை, அவருக்கு மேலே இன்னொரு ஆள் ஏற, திரும்ப அவருக்கு ஒரு நல்லா இருக்குது அந்த விளையாட்டு.
பிறகு ஆமா ஆமா.
காட்டுனார்கள் இப்படியும் பிடிக்கலாம் கடைசியாக.
ம். உங்களோட பக்கம் இருக்கா?
முதல் இருந்தது அந்த சித்திர நேரங்களில் எல்லா விளையாட்டுகளும் வைப்பார்கள்.
ஆ.
அப்போ இதுவும் நடக்கும்.
ஆ சரி.
எங்க ஊர்ல இப்பயும் இப்பயும் இருக்குது. எங்க ஊர்ல இப்பயும் இந்த மே தினம் மே தினம் அப்படி இருக்கு வந்த வந்தா விளையாடுவார்கள் அந்த க-
இப்போ தெரியலை, இப்போ சித்திரையை. ஆ ம்
ஆ.
இப்பயும் விளையாட்டுகள் இருக்குது ஊர்ல.
வழக்கு மரம் ஏறுறதுன்னு சொல்லுவேன்.
போட்டி, நீச்சல் போட்டி விளையாடுறது அதெல்லாம் இருக்குது இன்னும். படகு ஓட்டி போடுறதெல்லாம் இருக்குது.
சறுக்கு சறுக்கு
ம்.
நல்ல சொல்லு சரக்கு.
மறந்ததுகள் தானே. ஆ நன்றி. இப்பொழுது நாங்கள் தினக்கவிக்குள்ளே செல்வோம். தினக்கவி.
எங்களை வீட்டு சத்தம் கேக்குதோ வாணி? எங்களை வீட்டு கீழ் சத்தங்கள் இல்ல என்ன?
இல்லை இல்லை, ஒரு சத்தம் வரல,
ஆ, பெருசா சத்தம் கேக்குது.
வர இல்லை வர இல்லை சத்தம்.
ஓகே. சரி, நான் செய்திகள் கொஞ்சம் பார்த்துட்டு வாரேன்னா.
சரி,
நீ காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மூணு கனடா மூணு கணித்து பாமுகம் ஜனரேஷன் தினமொரு பாமுக கவி செவ்வாய்க்கிழமைக்குரியது ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஆக்கமா. சுத்துது சுத்துது.
நன்றி வணக்கம் சகோதரி. நன்றி வணக்கம்.
நன்றி.
காலை எழுந்தவுடன் தலை சுத்துது, படுக்கையில் இருந்து எழும்பு என்றுதான் சொல்லுது. ஊசி போட்டு இரத்தம் எடுக்க சாடியாக தலை சுத்துது. ஒரு கோப்பை கோப்பி குடிக்கின்றது. கடிகார முள்ளில் கம்பி சுத்துது. அமைதியான நிறையில் ஒன்று அல்ல ரெண்டும் சுத்துது. சூரியன் தான் சந்திரன் சேர்ந்து சுத்து, அதில் கோள்களும் ஈர்ப்பில் சுத்துது. காற்றாடி தலைமேல் சுத்துது. இதமாக வியர்வை இதய இதமாக வியர்வை அகற்றி போகுது. வண்டியோட சில்லுகளும் சுத்து, அதனை சேர்த்து வாகனம் சுற்றி ஓடுது. ஐபோன் திறக்க நெட் இல்லாமல் போக ஒரு வளையம் விடாமல் சுத்துது. பூமி உருண்டை மாறி மாறி சுத்துது. கண்ணுக்கு கண்ணுக்கு தெரியாமல் அதுவும் சுத்துது. என்னை பற்றி எல்லாம் சுத்துது. அதை நினைத்தால் என் தலையும் சுத்துது. நன்றி, வணக்கம்.
நேவிஸ் மினிஸ்டர்களுக்கு எழுதுற மாதிரி கிடக்கு.
வணக்கம்.
ஆனால் ஏற்கனவே அவர் எழுதிட்டார்.
தினக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று, சிவதேஷ்ணி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. விரையும் பொழுதுகள். காலத்தின் நகர்வுகள் கடுகதி வேகம் கடக்கும் ஆயுளும் இங்கே ஓடும்.
ஏன் பாதம் அந்த போட்டுக்கிறார் மேடம்.
காலத்தின் நகர்வுகள் கடுகதி வேகம் கடக்கும் ஆயுளும் இங்கே ஓடும். மூப்பும் முதுமையும் அதன் தாக்கமும் ஓங்கும். மூப்பும் முதுமையும் அதன் தாக்கமும் ஓங்கும். முன்வந்தே நோயும் பற்றி வெல்லும். முன்வந்தே நோயும் பற்றி வெல்லும். நேற்று என்பது மறதி தன்னில் நிற்க, இன்று என்பது வேகம் கொண்டே ஓட. நேற்று என்பது மறதி தன்னில் நிற்க, இன்று என்பதோ வேகம் கொண்டே ஓட. நாளை என்பது கனவாகிப் போகிறதே இங்கு. நாளை என்பது கனவாகிப் போகிறதே இங்கு. வாழ்வே கடமை என்று உரைக்கிறதே.
வாழ்வே கடமை என்று உரைக்கிறதே. உறவுகள் கைகோர்க்கும் அப்பப்போ மெல்ல, உறவுகள் கைகோர்க்கும் அப்பப்போ மெல்ல, உணர்வுகளும் பூ பூக்கும் செல்லமாய் வெல்ல, உணர்வுகளும் பூ பூக்கும் செல்லமாய் வெல்ல. மின்னல் வேக மாற்றங்கள் காண்கிறோமே நிற்க, மின்னல் வேக மாற்றங்கள் காண்கிறோமே நிற்க, கன்னல் மொழியே நீயும் ஏது சொல்க, கன்னல் மொழியே நீயும் ஏதும் சொல்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி, வணக்கம்.
காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம் மந்திரி ஆண்டேசன் தினம் ஒரு
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி இலக்கம் ஐநூற்றி ஏழு. நடப்பவை நலமாகட்டும், நடப்பவை நலமாகட்டும்.
ஆ.
இன்றைக்கு இந்த இன்றைய கவிதைகள் ஒரு மின்னல் ஒரு காந்த மாதிரி இருக்கு. எல்லோருடைய கவிதையும் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்ட மாதிரி இருக்குது. எனக்கு தெரியுது, யோசிச்சு பாருங்க. கடந்தது நடந்தவையாகட்டும், நடந்தது நடந்தவையாகட்டும், எதையும் எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்தாலும் இடிந்து போகாது நிகழ்கால உண்மையில் வாழ்ந்திடுவோம். நடந்தது நடந்தவையாகட்டும், எதையும் எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்தாலும் இடிந்து போகாது நிகழ்கால உண்மையில் வாழ்ந்திடுவோம். எதிர்காலம் கண்முன்னே மங்கலாய் தோன்றிடினும் நம்பிக்கை வெளிச்சத்தில் பயணத்தை தொடர்ந்து விட்டால் நாளைய தினத்திற்கு இன்றே வழிபிறக்கும். எதிர்காலம் கண்முன்னே மங்கலாய் தோன்றிடினும் நம்பிக்கை வெளிச்சத்தில் பயணத்தை தொடர்ந்து விட்டால் நாளைய தினத்திற்கும் இன்றே வழிபிறக்கும். ஆயிரம் உறவுகள் ஆதரவு தந்திடினும், ஆயிரம் உறவுகள் ஆதரவு தந்திடினும் உன்மனமே உன்னுறவு என்று எண்ணி, உன் மனமே உன் உறவு என்று எண்ணி செயலில் இறங்கிவிடின் உள்ளத்தில் வலிமை, உள்ளத்தின் வலிமையே நிரந்தர உயர்வு தரும். ஆயிரம் உறவுகள் ஆதரவு தந்திடினும் உன் மனமே உன்னுறவு என்று எண்ணி செயலில் இறங்கிவிடின் உள்ளத்தின் வலிமையே நிரந்தர உயர்வு தரும், நிரந்தர உயர்வு தரும். நன்றி, வணக்கம்.
ஏன் இந்த கவி வந்தது?
சும்மா எழுதுனேன்.
ஏதோ வந்துச்சு எழுதுனேன். ஆனா சரியா உங்களுக்கு எழுதியிருக்கிறார் பாருங்க இவர் ஜெயார் அவர்கள்.
சும்மா எழுதுனேன்.
நேற்றைய பொழுது எழுதியிருக்கிறார்.
ஆ
அந்த காத்து வந்து உங்களை விழ வச்சிட்டு மயங்கி ஆ மியூட்டில் நிற்கிது.
தலை சுத்தி
மியூட்டில் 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 ஞான சொல்கிற மியூட்டில்
தலை யாரு? ஆ, ஓ. தலை சுத்தி அவங்க சொல்றாங்க, காத்து வந்து தலை சுத்துமா, சுத்துது, கம்பி சுத்துது, மணிக்கூடு சுத்துது, கடிகாரம் அது சுத்துது.
நான் வடிவா கேட்கல, போட்டுட்டீங்க. நான் வர சரி.
தலை சுத்தி தலை சுத்தி அது அது எனக்கு வந்துட்டுது.
எல்லாத்தையும் கேட்டு தனக்கு தலை சுத்துதான். அப்போ அது நேற்றையே எழுதி பாருங்க. ஆ உங்களுக்கு விதிச்சிருக்கு நேற்று.
தலை
நீங்கள் இன்றைக்கு விழுவீங்க, உங்களுக்கு தான் சரியா அந்த கவி வருமான்ட்டு நேற்றே வரி எழுதி எழுதிட்டேன்.
அது இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு சொல்றா தலை சுத்துமா, இன்றைக்கு தலை சுத்துதான்.
ம்.
எனக்கு சிரிக்க இல்லை போங்க.
அப்ப எல்லா விடயங்களும் எப்பவோ எப்பவோ முடிந்த காரியங்கள் என்ன சொல்ல
அதுதான் எழுதி வை- எழுதி வைக்கப்பட்டிருக்கு.
மோகன் நான் சொல்லுவார், எப்பவோ முடிந்த காரியம்.
ம் ம்.
சிவதர்சினியோட கவிதையிலையும் வந்து
இல்ல, நான் நேற்று இந்த ஐபோனை போட சுத்தி கொண்டு இருந்தது. பின்ன நினைச்சேன் வட்ட வட்டமா சுத்தி கொண்டு இருந்தா பின்ன என்னாச்சுட்டு எழுதுனான்னு கற்பனையில்
தலை சுத்துது. ம்.
தலை சுத்தாட நேற்று உண்மையா அந்த ஊசி இந்த இது போட்டுட்டு அதுவும் கொண்டு காரணம் இருந்தது. பிளட் எடுத்துட்டு வரீங்களோ நாங்கள் இங்கே வரீங்களோ தலையை சுத்திட்டு
அது என்ன செய்யணுமா வேண்டா, கையிலே வாழைப்பழமோ சாக்லேட்டோ ஒரு ட்ரிங்கோ கொண்டு போகணுமா.
கோப்பி
போயிட்டு அதை ரத்தம் கொடுத்துட்டு உடனே நாங்கள் வரக்கூடாதான்.
நான் கோப்பி கொண்டு போறேன், நான் கோப்பி கொண்டு போறேன்.
கொஞ்ச நேரம் இருந்து அதில் கொஞ்சம் ஏதாவது
ஓ இருந்தா வந்தேன், இருந்துட்டு கோப்பி குடிச்சிட்டு தான் வரணும். கொண்டு போய் நேற்று கொண்டு போயில்லை, நேரம் போயிட்டுது.
ஆ ம்.
கோப்பி கொண்டு வரையில ஒரு நாளும் கோப்பி கொண்டு ஒரு கிளாஸ்
அல்லது ஏதாவது பக்கெட்டுக்குள்ள ஏதாவது ஒன்றை போடுங்க, ஒரு மின்ட்டோ ஏதாவது ஒன்றை வேண்டாம் சொல்லுவார்கள். கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் போகணுமெண்டு.
ஓ குடிக்கணும் இருக்கணும். இது வெளியே இருக்கணும். இனி எழும்பினாலும் படுக்கையிலேருந்து எழும்பினாலும் இருந்துட்டு தான் எழும்பி வ- வரணும்.
இருந்துட்டு தான் எழும்பணுமெண்டு. ஆ.
டாக்டர் சொன்னாண்டே நடுவிலும் சொல்றாங்க இருந்துட்டு எழும்பிங்களா உங்களுக்கு முதல் சொல்லி.
நாங்கள் அந்த படாரண்டு எழும்புறதெல்லாம்
ம்.
எங்கட லெபோரத்துவாவில் கஃபே மிஷின் இருக்குது. எங்களுக்கு ரத்தம் எடுத்த பிறகு அவங்க கேட்பாங்க கஃபே குடிக்க போகிறீங்களான்னு சொல்லி. அதுகளே சில நேரத்தில் நாங்கள் ஓமண்டா எங்களுக்கு போட்டு தருவாங்க. நாங்கள் விருப்பம்ண்டா அதில் அடித்து குடிச்சிட்டு வந்துடலாம், காசு போட தேவையில்லை.
இங்கே அந்த வசதி எல்லாம் இல்லை, நாங்கள் அடுத்து போகணும்.
இங்கே இங்கே அப்படி இல்லை, இங்கே நாங்கள் கொண்டு வந்து குடிக்கிறோம், கொண்டு போய் குடிக்கிறோம்.
ம்.
தருவாங்க, அவங்களே தருவாங்க. கஃபே கொஞ்சம் இருங்க கஃபே தரேன் ரத்தம் எடுத்துட்டு தருவாங்க, கஃபே தருவாங்க.
அப்படி மற்றது ஏதாவது ஒன்று வாய்க்குள்ள போடணும், வந்துட்டு ஏதாவது ஒன்று சாப்பிடணும்னு சொல்லுவார்கள். ஆம், தர்ஜினி ச- கவிதை பக்கம் வணக்கம்.
ஆம், உற்சாகமான வணக்கம் வணிகா. தினக்கவிகளுடன் இணைந்த டியா நடேசன் அவர்கள், நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், சிவதர்ஷினி ராகவன் அவர்களுக்கும் மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நல்ல வரிகள் வணிக நான் கேட்டிருந்தேன். உம் அண்டிட்ட சுத்துதே சுத்துதே என்ற இது நல்லா தான் இருந்தது. தன் தலையும் சுத்து நுழைவு செய்த விதமும் வித்தியாசமா இருந்தது, நல்லா இருந்தது. நன்றி. அதே மாதிரி நேவிஸ் அவர்கள் வரிகள் வார்த்தைகள் வந்து புதுசு புதுசா நிறைய எழுதுறீங்க. சிறப்பான வார்த்தைகள், தொடருங்கள், கேட்க நல்லா இருக்கும். தொடருங்கள் தொடருங்கள் என்று கூறி சுதர்ஷினி அக்கா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணிகா, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஆ,
நன்றி.
இந்த தினக்கவி அந்த விடையும் பொழுதுகள் சிவசனி ராகவன் அவர் அவர் வாழ்த்துக்களை குறித்து நடந்தது நடந்தவை ஆகட்டும் என்று சொல்லி நேவிஸ் பிலிப் தந்திர அவருக்கும் வாழ்த்துக்களை குறிக்கின்ற சுத்து சுத்து என்று ஜியா நடேசன் தந்திர வாழ்த்துக்களை குறிக்கின்ற.
ஆமாம், சிவதர்சினியுடைய கவிதையோடு வியாக்கா சொன்ன சுற்றி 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 அந்த உலகத்தோடு நானும் என் கடந்த காலம் சுற்றி விழுந்து கடந்த காலமெல்லாம் நிகழ்காலத்திலெல்லாம் எல்லாம் நம்பிக்கை வெளிச்சம் ஒன்று இருக்கணும் எங்களுக்கு. அது மங்கலான ஒளி ஒளி மங்கலாக ஒளியாக தெரியாது எங்களோட உள்ளத்தில் விடி விடியலாக வரும். அப்போ நாங்கள் நன்றி நலமாக வாழலாம் என்று கூறிக்கொண்டு எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஆ பயணம் பெறும். அதனை தொடர்ந்து தமிழில் இரண்டு நிமிடம், ஒரு நிமிடமோ பாதி நிமிடமோ தமிழோடு விளையாடி கொள்ளலாம். அதனைத் தொடர்ந்து சிவதர்சினி அவர்களை நிகழ்விடம் பெற்றுக்கொள்ளும். இணைந்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம். வந்த விருந்தினர் வீடியோவை போடுங்க ப்ளீஸ்.